யாருடைய அமல்களை கொண்டெல்லாம் அதை நிறுத்து பார்த்து அதை கணக்கிட்டு வைத்தெல்லாம் முயற்சி செய்து முன்னோடியாக முண்டியடித்து விட்டு போய்விடலாம் என்று முடிவெடுத்து விட முடியாது. நாம் செய்கின்ற அமல்கள் அந்த அளவுக்கு இல்லை. அல்லாஹ்வின் கருணையால் தான் தப்பிக்க முடியும். ஒருவேளை யாருக்காவது அல்லாஹ் அங்கே அவர்களது துன்யாவினுடைய பாவங்களை பெரிதாக கருதி நரகத்திலே தள்ளி இருந்தாலும் கூட, இறைவா அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய ஒரு கருணையை கடைசி காலத்தில் கொடுத்துரு என்ற ஒரு நிலையை ஒருவன் அடைவான். அந்த நிலைக்கு கூட தகுதியற்றவனாக யார் இருப்பார் என்றால் அல்லாஹுக்கு இணை வைத்த துரோகி இருப்பான். என்ன இணை வைப்பு? அல்லாஹுவோடு பல கடவுள் இருப்பதாக நம்பினால் இணை வைப்பு என்று சொல்கிறானே, அது மட்டும் இணை வைப்பு அல்ல. அது மட்டும்தான் இணை வைப்பா? அல்லாஹுவுக்கு இருக்கிற ஆற்றல் குதிரத்து மற்றவர்களுக்கு இருப்பதாக நம்பினால் அதுவும் இணை வைப்பு தான். அல்லாஹுக்கே செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை மற்றவர்களுக்கு செய்தால் அதுவும் இணை வைப்பு தான். இந்த இணை வைப்பிலே எதுவும் இருந்துவிடக் கூடாது.